இங்க விஷயம் தெரியுமா?
என்னங்க என்னாச்சு?
உங்க வீட்டுல இருந்து வந்துகிட்டு இருக்காங்களாம்.
புரியல.
உங்க வீட்டுல இருந்து, உங்க வீட்டுல இருந்து உன் சொந்தக்காரங்க வந்துகிட்டு இருக்காங்களாம், வந்துகிட்டு இருக்காங்களாம்.
எப்படி எப்படி? உங்க வீடுனா அது நம்ம வீடு, எங்க வீடுனா அது உங்க வீடுன்னு சொல்லுவீங்களா? அப்ப அது உங்க வீடு கிடையாதா?
ஏமா என் வீடுமா, என் மச்சான், என் மச்சான், என் மாமா மாமனார்லாம் வராங்கல்ல.
உங்க வீடு கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? நான் மட்டும் எங்க மாமனாரு என் மாமியாரு அப்படின்னு நான் நினைக்கணும்.
உங்க வீட்டு யார் நீ நினைக்கிறியா? சும்மா சொல்லு.
ஏன் நான் நினைக்கலையா?
சரி சரி விடு, விடு.
நினைக்கலையா?
வேணா விடுமா, அந்த டாபிக் வெளி டாபிக் போனா உள்ள போனா விட்டுரு.
இதெல்லாம் வந்து இது வார்த்தைகள். நான் தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட வடு.
இவ்வளவு பேச்சு தேவையில்லை.
தேவைதான். ஒரு ஒரு
சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்தேன் உன்ட்ட நான்.
என்ன சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்தீங்க?
உங்க வீட்டுல இருந்து வராங்களேன்னு கொண்டு வந்தேன்.
எங்க வீடு உங்களுக்கு இவ்வளவு பண்ணியும் நீங்க என்னை உங்க வீட்டுல ஒரு ஆளாவே மதிக்கலைன்னா எதுக்கு இந்த வீட்டுல நான் இருக்கணும்?
ஏய் எதுக்கு பழுவுற?
எதுக்கு இருக்கணும்?
சரி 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 சரி, நம்ம வீடு என் வீட்டுல இருந்து வராங்க ரைட்டா?
எங்க வீடுன்னு சொல்றீங்கல்ல, உங்க வீடு சொல்றீங்களா?
இதுக்கப்புறம் நான் என் வீடா சொல்றேன், போதுமா? போ அம்மா.